அன்பு நேயர்களே வணக்கம். புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. அதுவும் பௌர்ணமியில் பிறந்திருக்கு, அது பெரிய சிறப்பு. இந்த புரட்டாசியினுடைய அடுத்த நாள் புரட்டாசி என்னாலேயே ஆசிகளை எல்லாம் புரட்டி தருகின்ற மாதம், புரட்டு ஆசி, ஆசிகளை புரட்டி தருகின்ற மாதம். காரணம் என்ன என்று சொன்னால், இதில் தெய்வ பூஜையும் வருது, பிதர்கள் பூஜையும் வருது. பிதர்கள் பூஜை முன்னாடி, அதாவது நாளையிலேருந்து மகாலயம் வந்துடுது. முன்னோர்களுடைய வழிபாடு. இந்த மகாலயம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதாவது பிதிர் உலகத்திலே இருந்து நம்மை பார்ப்பதற்காக ஒரு பதினஞ்சு நாட்கள் இந்த பிரதமையில் ஆரம்பித்து மகாலய அமாவாசை அடுத்த பதினஞ்சு நாட்கள். முன்னாடியெல்லாம் அமாவாசைக்கு அமாவாசைக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்துட்டு போவாங்க. இந்த பதினஞ்சு நாளும் நம்முடைய முன்னோர்கள், தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தாத்தா, அந்த சூட்சும சரீரத்தோடு இங்கே வந்து நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறோம் அப்படி என்று பார்த்து நம்முடைய உபச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் திரும்ப தங்கள் உலகத்துக்கு செல்வதாக ஒரு பொருள். இது ஒரு கற்பனையாக இருந்தாலும் கூட அப்படின்னுட்டு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரம் கற்பனையாக சொல்லாது, நிஜமாக தான் சொல்லுது. ஆனாலும் கூட சில பேருக்கு அப்படி இருந்தாலும் கூட நான் அவர்களுக்கும் சொல்லுகின்றேன், நம்முடைய முன்னோர்களை ஒரு பதினைந்து நாட்கள் நினைப்பதிலே என்ன ஒரு கேடு வந்து விட போகிறது? அது நன்றி கடன் அல்லவா? பிதிர்கடனுங்கிறது நம்மளை எங்கேயோ இருந்த நம்மளை ஒரு உருவம் கொடுத்து இப்படி வளர்த்து நம்ம ஆளாக்கி நமக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்து படிக்க வச்சு, இதெல்லாம் நம்ம தானாவா வளர்ந்துட்டோம், அதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி. அப்படி குலம் குலமாக நம்முடைய சந்ததி வந்து விருத்தி அடைய வேண்டும் அப்படி என்று நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பிதுரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்களுக்கு ஒரு நாள் அமாவாசை இல்லையா, இல்லை மாத பிறப்பு இல்லை, எல்லாம் மறந்துட்டாலும், ஏன்னா பழமொழி என்ன சொல்லுது, எல்லாம் மறந்துட்டா மறந்தவனுக்கு மகாலயம்னு சொல்லுது. மறந்து போனவனுக்கு மகாலயம். நான் திதி கொடுக்கறதில்ல, சிராத்தம் கொடுக்கறதில்ல, தவசம் கொடுக்கறதில்ல, ரைட்டு, மகாலயம் கொடு. அந்த மகாலயம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நமக்கு தெய்வம் மகிழணும்னு சொன்னா இது விஷ்ணு பூஜை மாதிரி தான் அந்த பிதர் பூஜைங்கிறது. காரணம், அந்த பிதுரர்களுடைய தெய்வமாக யார் இருப்பார் அப்படின்னு சொன்னா சிரார்த்த சம்பிரக்ஷணா அப்படின்னுட்டு யாரை சொல்றோம், அந்த சிரார்த்தத்தை காப்பாத்துறவர் யாருன்னு சொன்னா இந்த விஸ்வா தேவதையும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் தான். அந்த மகாவிஷ்ணு தான் பிதுரர்களையே காப்பாற்றுகின்றார். அதனால் அவருக்கு ரொம்ப பிடித்த பூஜை எதுன்னு சொன்னா அந்த பிதுரர் பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்புலத்தார் வழிபாடு. ரொம்ப அழகா சொல்வார் திருவள்ளுவரே சொல்வார், முதல் வழிபாடா அதை செய்ய அப்படிங்கிறார், அப்புறம் தெய்வத்துக்கிட்ட வாங்குறார். ஏன்னா அதை செய்யாம தெய்வத்துக்கிட்ட போனா அந்த தெய்வம் அந்த பூஜையை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்பா அம்மாவுக்கு சோறு போடாம பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நம்ம அங்கே ஒரு அன்னதானம் நடத்துறோம்னு வச்சுக்கோங்க, அந்த தெய்வம் மகிழுமன்னா நினைக்கிறீங்க? மகிழாது. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தார் ஒம்பல் தலையன்னுட்டு வள்ளுவர் சொல்றார். முதல்ல தென்புலத்தார், அதுக்கப்புறம் தெய்வம், அதுக்கப்புறம் வந்திருக்கிற விருந்தாடி, அதுக்கப்புறம் தான்.
ஒக்கல் சுற்றத்தார்கள், இப்படி தான் வரணும். அப்போ ஒருவன் சாப்பிட்றது கடைசியாக தான் சாப்பிடணும். வீட்டில் சாப்பிட்றது முதல்ல என்ன பண்ணணும்? பிதிரர் பூஜை பண்ணிடணும். அதுதான் காக்காய்க்கு கொஞ்சம் சாப்பாடு வைக்கிறோம். அது சில சம்பிரதாயத்தில் வைக்கிறது கிடையாது. அது அந்தந்த சம்பிரதாயம், அதை குறித்து நான் இங்கே சொல்ல போகிறது கிடையாது. அது என்ன சம்பிரதாயமோ அதை ஒரு பசுவுக்கு வா வாழைப்பழம் கொடுங்க, ஒரு கீரையை கொடுங்க, யாருக்காவது சாப்பாடு போடுங்க இல்லையா? முதல்ல பிதிரர் பூஜை பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் தெய்வ பூஜை பண்ணுங்க, தெய்வ பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய விருந்து அதித்தின்னு சொல்லக்கூடியது, எதிர்பாராமல் வரக்கூடியது. விருந்து என்பதற்கு என்னன்னு சொன்னால், நம்முடைய மச்சான் மாமா வந்தால் விருந்துன்னுட்டு அந்த காலத்தில் அவங்களுக்கு விருந்தாடிங்கன்னு பேர் கிடையாது. இப்போ அதை தான் விருந்தாடின்னு சொல்கிறோம். அதிதிகள் நம்ம யாருன்னே தெரியாது, நம்ம வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க இல்லையா? அது ஒக்கலைன்னா நம்முடைய சுற்றத்தார்கள். அங்கே தான் இந்த மாமா மச்சான் எல்லாம் வரும். ஒக்கல் தான் எல்லாருக்கும் போட்டுட்டு மிச்சம் இருந்தால் தான் சாப்பிடணும். எப்படி தான் சமைச்சு எல்லாருக்கும் போட்டுட்டு மிச்சம் இருந்தால் தான் கடைசியாக தான் சாப்பிடணும். அதுதான் ஒரு அறம் என்னட்டு வள்ளுவர் சொல்றார். அப்படிப்பட்ட அறத்திலே முதல் அறமாகிய தென்புலத்தாருக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்வதுதான் இந்த மகாலயம். மகாலயம்னா கூட்டமாக வர்றதுன்னு அர்த்தம். இந்த பதினஞ்சு நாளும் வீட்டில் வெளியில கோலம் போடக்கூடாது. அது ஒரு அடையாளம், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. மற்ற நாட்களெல்லாம் போடலாம். இது நாளைக்கு ஆரம்பிக்குது, புதன்கிழமை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி மகாலயம் அமாவாசை முடியுது. இது கருட சுர புராணமாக இருக்கட்டும், இல்லையா விஷ்ணு புராணமாக இருக்கட்டும், ஸ்மிருதிகளாக இருக்கட்டும், இல்லை மனுஸ்மிருதி போன்ற நூல்களாக இருக்கட்டும், இவைகள் எல்லாமே இந்த தென்புலத்தார் பூஜை என்று சொல்லப்படுகின்ற முன்னோர்களுடைய அந்த சிரார்த்த பூஜையை பற்றி, இது பூஜை தான், இது இந்த பூஜையை பற்றி சொல்லுகின்றன. இதுல என்ன ஒரு முக்கிய விசேஷம் என்ன, மற்ற அமாவாசைக்கு சிரார்த்தம் பண்றோம். நான் இந்த சிரார்த்தத்துல என்னன்னா காருணிக பித்ருக்கள், கா எவ்வளவு கருணை பாருங்க நம்முடைய சம்பிரதாயத்துல. எவ்வளோ பேர் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு இல்லாமலேயே நம்ம சொந்தக்காரன்ல பல பேர் இருப்பான், நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இருப்பான், ஏன் நம்ம வளர்த்த மாடு கூட இருக்கும். எல்லாருக்கும் கொடு, வாத்தியாருக்கு கொடு, வாத்தியார் பிள்ளைக்கு கொடு, இல்லையா பெரியப்பா சித்தப்பா அத்தை பாட்டி, நமக்கு ஒன்று விட்ட உறவுகள், நண்பர்கள், நண்பர்களை சார்ந்தவர்கள், இவ்வளவு பேருக்கு வந்து கொடு. காருணிக பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய நம்மை சார்ந்த வேறு யாரும் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியாதவங்களுக்கும் இந்த எள்ளும் நீரும் இந்த மகாலயத்திலேயே இறைக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த பதினஞ்சு நாளும் இதை வந்து செய்யணுமா? செஞ்சுட்டு சாப்பிட்றது நல்லது. பதினஞ்சு நாளும் செய்கிறவங்க இருக்கிறாங்க. இது செஞ்சால் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. ஒரு நாளுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், ஒரு நாளில் வந்து கல்வி விருத்தியாகும், ஒரு நாளைக்கு வந்து நிறைய நிலபலன்கள் கிடைக்கும், ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் வளரும், ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பகை நீங்கும், இப்படி நிறையா சொல்லப்பட்டிருக்கு. பதினஞ்சு நாளும் செய்யலாம். இந்த மகாலயம் தவற விட்டு அடுத்த மகாலயம் வரை காத்துக்கிட்டு இருக்க வேண்டியும். சரி, இதுக்கு பகவான் கிட்ட போய் சொல்ல வேண்டிய ஒரு பாசுரம் ஒன்று இருக்கு. அந்த பாசுரத்தையும் சொல்லி நிறைவு பண்ணிடுவோம். இது திருக்குடந்தை பாசுரம். இதெல்லாம் செஞ்சுட்டு சாயங்காலம் அந்த பகவான் இடத்துல போய் கைகூப்பி, களைவாய் துன்பம் களையாதொழிவாய் கடைகண் மற்றிலேன், வளைவாய் நேமி படையாய் குடந்தை கிடந்த மாமாயா, தளரா உடலம் எனது ஆவி சரிந்து போம்போது இளையா உனதாள் ஒருங்க பிடித்து போத இசை நீயே. நீ வந்து எனக்கு துன்பம் தீர்த்தாலும் சரி, தீர்க்காட்டி போனாலும் சரி, எனக்கு வேற கதி கிடையாது பெருமாளே. களைவாய் துன்பம் களையாதொழிவாய், களைகண் மற்றில் நான் யார்கிட்ட போவேன்? வளைவாய் நேமிப்படையாய், கையில நீ சங்கு சக்கரதெல்லாம் வச்சிருக்கிற, என்னை காப்பாத்துறதுக்கு, என்னை போல அபலைகளுக்கு காப்பாத்துறதுக்குன்னு நினைச்சேன், நீ எதுக்காக வச்சிருக்கிறேன்னு உனக்கு தான் தெரியும். வளைவாய் நேமி படையாய், அப்புறம் எதுக்கு கும்பகோணத்துல வந்து படுத்துக்கிட்டு இருக்கிற? வைகுந்தத்திலே இருந்திருக்கலாமே இல்லையா? என்னை காப்பாற்றணும் தானே வந்து படுத்துக்கிட்டு இருக்கிற, என்னை போல ஆதரவில்லாதவர்களை காப்பாற்ற வேண்டும் தானே படுத்துக்கிட்டு இருக்கிற. வளைவாய் நேமி படையாய் குடந்தை கிடந்த மாமாயா, ஏன் அங்கே எல்லாரையும் அழைச்சிட்டு போன்னு தானே உட்கார்ந்து இருக்கிற. தளரா உடலம், தளரா ஆரம்பத்தில் நல்லா கெட்டியாக தான் இருக்கு, ஆனால் போக போக மூச்சு வாங்குது. தளரா உடலம் அது என்ன பண்ணுது, எப்படா வந்து ஒரு குடத்துல ஓட்டையிட்டா அந்த நீரெல்லாம் போகிற மாதிரி என்னுடைய உடம்புல இருந்து எனது ஆவி அப்படி அப்படியே கசிய ஆரம்பிக்குது. தளரா உடலம் எனது ஆவி சரிந்து போகும்போது எல்லாம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பஸ்லும் புஷ்ஷுன்னு போகிற மாதிரி இந்த உடம்பு நிற்கிறதுக்கு திராணி இல்லாமல் பொத்துன்னு கீழே விழுந்துருது. தளரா உடலம் எனது ஆவி சரிந்து போகும்போது இளையா உனதாள் ஒருங்க பிடித்து, உன்னுடைய ரெண்டு திருவடியையும் பிடிச்சிக்கிற மாதிரி எனக்கு நீ ஒரு கருணை செய்யக்கூடாதா? எப்பேற்பட்ட பாட்டு பாட்டுங்க இல்லையா? இது நமக்கு நம்மளை காப்பாற்றும் போது நம்முடைய முன்னோர்களையும் காப்பாற்றுவான் அந்த திருக்குடந்தை ஆராமுதன். இந்த பாடலை இந்த மகாலயத்தில் சொல்லுங்கள், அந்த நாராயண மூர்த்தியை நீங்கள் வணங்குங்கள், உங்களுக்கு சகலமும் வெற்றிகரமாக அமையும். செய்யலாம் இல்லையா?